Jai Kanshiram, Jai Periyar. இந்த நாட்டை நாம் ஆள வேண்டும் என்ற இலக்கில், தந்தை கன்சிராமுடைய உயர்ந்த இலக்கில் எங்களை அரசியல் படுத்தி வருகின்ற பகுஜன் திராவிட கட்சியின் தேசிய தலைவர் சர்தார் ஜீவன் சிங் அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி இன்றைய தினம் சுய ஆட்சி இயக்கத்தின் தந்தையும் பகுஜன் அரசியல் இயக்கத்தை நிறுவியருமான தியாகி கன்சிராம் அவர்களுடைய 19ஆம் ஆண்டு நினைவேந்தல் நாள் இன்று பகுஜன் திராவிட கட்சியின் தமிழ்நாடு கிளையின் சார்பாக இன்று நம்முடைய கட்சி அலுவலகத்தில் இன்னும் சிறிது நேரத்தில் நாம் அந்த நிகழ்வை நடத்த இருக்கின்றோம். இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு சிறப்பித்து இருக்கும் தேசிய செயற்குழு மணிவாசகம் அவர்களையும், பகுஜன் திராவிட கட்சியின் மாநில செயலாளர் ஆசிரியர் சர்மன் சிங் அவர்களையும், பொறுப்பாளர் மா சேகர் சிங் அவர்களையும் வருக வருக என வரவேற்று இந்த நினைவேந்த நாள் உரையை நான் தொடங்குகிறேன். அரசியல் விஞ்ஞானி கன்சிராம் அவர்கள்தான், அதாவது இந்திய அரசியலை பொறுத்தவரை ஒரு சமூக மாற்றத்தான புரட்சி மகாராஷ்டிராவில் மகாத்மா ஜோதிராவ் பூலே அவர்களால் ஏற்படுத்தப்பட்டது. அந்த சமூக மாற்ற புரட்சி என்பது இந்த இந்திய மண்ணில் நிலவுகின்ற சாதிய முரண்களை, சாதிய பாகுபாட்டை, சாதியத்தை தாங்கி நிற்கக்கூடிய அந்த மனுவாத கலாச்சாரத்தை மாற்றி அமைப்பதுதான் இங்கு இருக்கக்கூடிய ஒரு சமூக மாற்றமாகும். இந்த சமூக மாற்றத்தின் புரட்சியானது மகாத்மா ஜோதிராவ் பூலே ஆரம்பித்த அந்த இயக்கமானது சத்ரபதி சாகு மகாராஜா அவர்களால் முன்னெடுத்து வந்து இறுதியாக பாபா சாஹேப் அம்பேத்கருடைய கரங்களில் ஒப்படைக்கப்பட்டு, பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களுக்கு பின்பு அந்த இலக்கை நோக்கி பயணித்து அதில் ஓரளவு வெற்றி, அது மிகப்பெரிய வெற்றி கண்டவர் அரசியல் விஞ்ஞானி தந்தை கன்சிராம் அவர்கள் தான். நாம் இந்த சமூக மாற்றத்தை எப்படி ஏற்படுத்த முடியும்? சமூக மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் என்றால் நம்ம இந்த இந்திய நாட்டில் மட்டுமல்ல, உலக அரங்கில் நீங்கள் பார்த்தோம்னால் மாற்றத்தை ஏற்படுத்துவரெல்லாம் அந்த நாட்டின் மன்னர்களாக, ஆளுபவர்களாக இருந்திருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் இந்த இந்திய மண்ணை பொறுத்தவரையில் சாதியால் பலன் பெற்று வருபவர்கள் சாதி முறையை அழித்தொழிக்க வேண்டும் என்று எண்ணுபவர்கள் கிடையாது. ஆகையால் சாதி முறையால் வஞ்சிக்கப்படுபவர்கள், பாதிப்படைகள் மட்டும்தான் இந்த சாதியை மனுவாத சாதியை தாங்குகின்ற மனுவாத கலாச்சாரத்தை மாற்றியமைக்க வேண்டும். அந்த அடிப்படையில் தான் நம்முடைய சமூக முன்னோடிகள் ஜோதிராவ் பூலே முதல் சத்ரபதி சாகு மகாராஜா, நாராயணகுரு, தந்தை பெரியார், தியாகி இமானுவேல் இன்று போன்ற எண்ணற்ற சமூக முன்னோடிகள், குருக்கள், குரு கபீர்தாஸ், குரு ரவிதாஸ், குரு நானக், ஏகப்பட்ட குருக்கள் அந்த சாதியை தாங்கிக்கூடிய கலாச்சாரத்தை மாற்ற வேண்டும் என்ற இலக்கோடு போராடினார்கள், வேலை செய்தார்கள். அவருடைய அந்த வேலையால் கிடைக்கப்பட்ட அனுபவங்கள், அந்த கருத்துக்கள் தான் நம்ம எல்லாம் இன்று நம்ம இயக்கிக் கொண்டிருக்கின்றது. ஆனால் தந்தை கன்சிராம் ஒருவர் மட்டும்தான் அந்த இலக்குக்காக தன்னை அர்ப்பணித்து கிட்டத்தட்ட ஒரு 30 ஆண்டுகள் இந்த இலக்கு அதை சொல்வார்கள், தன்னை இந்த இயக்கத்துக்காக முழுவதுமாக ஒப்படைத்து விட்டேன் என்று. அது நம்ம கிராமப்புறம் சொல்வார்கள், நான் இந்த ஒப்பு கொடுத்திருக்கிறேன், ஒரு சிறிய ஒரு இதுக்காக நான் அந்த நேர்த்தி கடன் என்று சொல்வார்கள். இது நிறைவேறினால் இதை நான் என் தாடியை எடுத்துக்கொள்கிறேன், நான் மொட்டை எடுத்துக்கிறேன், நேர்த்தி கடன் சொல்வார்கள். அதுபோல இந்த கன்சிராம் அவர்கள் வந்து இந்த சமூக மாற்றத்தை, யாருக்கான சமூக மாற்றத்தை, சாதி முறையால் பாதிக்கப்படக்கூடியவர்களுக்கான ஒரு சமூக மாற்றம். இந்த சாதி முறையால் யார் பாதிக்கப்படுகிறார்கள்? இந்தியாவில் கீழ்நிலையில் அடித்தட்டில் இருக்கக்கூடிய பட்டியலின மக்கள், பழங்குடியின மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள் இவெல்லாம் சாதி முறையால் பாதிக்கப்படுகின்றார்கள். ஆகிய இந்த மக்களை ஒருங்கிணைப்பதற்கு தந்தை கன்சிராம் மிகப்பெரிய யுக்தியை கையாண்டிருக்கின்றார். அவருடைய முழக்கங்கள் எல்லாம் இந்த பெரும்பான்மை மக்களை ஒருங்கிணைப்பதாகவே இருந்திருக்கின்றது. அம்பேத்கர் அவர்கள் சொல்கின்றார், எங்களுக்கு யுத்த காலத்தில் பார்ப்பனர்களும் பணியாக்களும் எதிரி என்று அம்பேத்கர் சூழலித்தார். அந்த முழக்கம் என்பது பொது எதிரியை தீர்மானித்து அது அது அதாவது SC ST என்ற ஒரு ஒருமையை வலியுறுத்தியது. ஆனால் தந்தை கன்சிராமுடைய முழக்கமானது பொது எதிரிகளை வரையறுத்து 85% மக்கள், அதாவது 95, இன்றைய அளவில் 95 மக்கள்லாம் ஒன்று சேர வேண்டும். அதுக்கு வந்து SC ST OBC பட்டியலின பழங்குடியின பிற்படுத்தப்பட்ட மதலாம் ஒருங்கிணைத்து ஒரு பெரும்பான்மை மக்களாக வாழ வேண்டும். பெரும்பான்மை மக்கள் ஆனால் மட்டும் போதாது, இதை நாம் வாக்கில் சரியான வாக்கை பயன்படுத்த வேண்டும். நாம் நம்முடைய இலக்கு என்பது இந்த நாட்டை ஆள்வது, நம்முடைய பார்வை என்பது ஒரு சாதியற்ற இந்தியாவை உருவாக்குவது. நம்முடைய இலக்கைக்கு வெல்ல வேண்டுமானால் முதலில் நம் மக்களை அரசியல்படுத்த வேண்டும். இந்த அரசியல் என்பது இன்றைக்கு நிறைய அமைப்புகளெல்லாம் ஆண்டு கொண்டிருக்கின்ற ஏற்கனவே ஆண்ட கட்சிகளுக்கு திருப்பி ஆள்வதற்கு வேலை செய்கின்றார்கள். அந்த வேலை என்பது வாக்குகளை வாக்கு தரகர்களாக ஆவது. ஆனால் தந்தை கன்சிராம் அவர்கள் வந்து வாக்கு தரகர்களை நான் உருவாக்க வரவில்லை, என் மக்களை வாக்கை தன்னுடைய ஓட்டில் நாம் ஆள வேண்டும், நம்மை அடக்குகின்றவர்கள் நசுக்குகின்றவர்கள் மனுவாத கும்பல்கள் மீண்டும் ஆட்சி வரக்கூடாது என்ற சூழலைத்து இந்த மக்களை ஒரு ஓர்மைப்படுத்தி அதை வெற்றிகரமாக நடைமுறைத்தினார். இந்தியாவின் மிகப்பெரிய மண் என்று சொல்லக்கூடிய, அதாவது ஆரிய வர்த்தம் என்று சொல்கிறார்கள். அந்த ஆரிய வர்த்தனம் என்ற பகுதி வந்து உத்தரப்பிரதேசத்தில் இருக்கின்றது. அந்த மண்ணில் இருக்கக்கூடிய பார்ப்பனர்கள் இருந்த அந்த அதிகாரத்தை பிடுங்கி சமூகத்தில் கீழ்நிலையில் இருக்கக்கூடிய மக்களிடம் ஒப்படைத்தார். இது சொல்லப்போனால் இது அந்த ஏற்கனவே இந்திய மண்ணில் 1699 கலாச்சார புரட்சி ஏற்படுத்திய குரு கோவிந்த் சிங் அவருடைய அந்த புரட்சிக்கு தந்தை கன்சிராம் ஏற்படுத்திய புரட்சிக்கு நிகரான புரட்சியாகும். குரு கோவிந்த் சிங் அவர் சொல்கின்றார், மண்டியிட்டு கேட்பதன் மூலம் அதிகாரத்தை தானாக கொடுக்க முன் வர மாட்டார்கள். அதிகாரம் தேவைப்படுவோர் அதை சொந்தமாக பெற போராட வேண்டும் என்று சொல்கின்றார். நமக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த அதிகாரம் தேவைப்படுகிறது. இந்த அதிகாரத்தை யார் நம்மிடம் கொடுப்பார்களா? நாம் நம்முடைய கோஷம் வெளிப்படையாக சொல்கின்றோம், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இந்த சாதி முறையை தகர்ப்போம், இந்த சாதியை தாங்கியிருக்கின்ற மனுவாத கலாச்சாரத்தை அப்புறப்படுத்துவோம் என்று சொல்கின்றோம். இதை நாம் வெளிப்படையாக சொல்லும் பொழுது அது அந்த சிந்தனை உள்ள நபர்கள் எப்படி நம்மிடம் அதிகாரத்தை தருவார்கள்? நாம் தந்தை ஏற்கனவே குரு கோவிந்த் சிங் அவருடைய நம்முடைய அந்த அந்த புரட்சிகர வாசகத்தை போல தந்தை கன்சிராம் அவர்கள் சொல்கின்றார், நாம் அதிகாரத்தை பிச்சை ஏந்தி மனுவாதிடம் கையேந்தி பெறுவது அல்ல, நாம் நம்முடைய வாக்கை சரியாக பயன்படுத்தி இந்த நாட்டை ஆள்வதற்கான ஒரு யுக்தியை தான் செய்ய வேண்டும். அதற்கான தந்தை கன்சிராம் பட்ட பாடு இன்னல்கள் இன்ன என்று சொல்ல முடியாது. நாம் இன்று தந்தை கன்சிராம் அவருடைய இயக்கம் 5 முறை ஒரு இந்திய ஆரியவர்த்தன பகுதி ஆண்டினாலும் கூட தற்போது அந்த இயக்கத்தின் நிலைமை என்ன என்று தெரிந்திருக்கும், இந்தியா முழுவதும் தெரிந்திருக்கிறது. நாம் அந்த இயக்கத்தை புத்துணர்வுபடுத்தி மீண்டும் அந்த இலக்கை நோக்கி நடத்த வேண்டும் அடிப்படையில் தான் கடந்த 2019ஆம் ஆண்டு பகுஜன் திராவிட கட்சியை நம்முடைய தலைவர் சர்தார் ஜீவன் சிங் அவர்கள் நிறுவி இன்று நம் இலக்கை நோக்கி பயணிக்கின்றோம். நம்முடைய கட்சி பயணமானது 6ஆம் ஆண்டில் நாம் இன்று இந்தியா முழுவதும் பயணித்துக் கொண்டு நம் இலக்கை நோக்கி ஒரு சீராக வழிநடத்தி போய் கொண்டிருக்கின்றோம். இந்த நிலையில்தான் தந்தை கன்சிராமுடைய 19ஆம் ஆண்டு நினைவேந்தலை நாம் இங்கு அனுசரித்துக் நோக்கம் என்பது என்றால், தந்தை கன்சிராம் நம்முடைய மக்களை ஆள்வதற்கு தயார்படுத்துகின்றார். இந்த ஆள்வதற்கான அரசியல் புரட்சி என்பது மனுவாத கைக்கூலிகளையும் மனுவாத அல்லக்கைகளையும் பேரச்சப்படுத்தியது. இந்த அரசியல் புரட்சியில் தந்தை கன்சிராம் அவர்கள் மனுவாதிகளினால் படுகொலை செய்யப்பட்ட நாள். சீக்கியத்தில் ஒரு பழமொழி உண்டு, அதாவது நீதியை பாதுகாக்க போராடுகிறார்கள் அவர்கள்தான் ஆன்மீக வீரர்கள் என்று அறியப்படுவார்கள். அவர்கள் தலை துண்டிக்கப்படலாம், அந்த போர்க்களத்தில் அவர்கள் தலை துண்டிக்கப்படலாம், அவர்களுக்கு மரணம் ஏற்படலாம். ஆனாலும் இவர்கள் அந்த நீதியை வெல்வதற்கான போராட்டத்திலிருந்து பின்வாங்க மாட்டார்கள் என்று சொல்வார்கள். தந்தை கன்சிராமும் அப்படித்தான் பல வகையான ஒரு நெருடல்கள் நெருக்கடிகள் மத்தியிலும் அவர் என் மக்கள் சுயபலத்தில் ஆட்சி செய்வதற்கான அந்த போர்க்களத்தை விட்டு அவர் வெளியேறவில்லை. இந்த மக்களை வந்து குறிப்பாக சொல்லப்போனால் தந்தை கன்சிராம் இந்த மக்களை நன்கு படித்தவர். இந்த மக்கள் வந்து 2000 ஆண்டு துன்பங்கள் அனுபவித்திருந்தாலும் கூட இந்த மக்களுக்கு வெற்றி பெற்ற கதைகளை தந்தை கன்சிராம் சுழரித்து என் மக்கள் களத்தில் கண்ணீர் சிந்துகிறார்கள், ரத்தம் சிந்துகிறார்கள், சாதியவாதிகளால் தினந்தோறும் அடக்கப்பட்டு ஒடுக்கப்படுகிறார்கள். அவர்களிடம் போய் மீண்டும் அழுவதற்கான ஒரு சோக கதையை சொல்லி அவர்களுக்குள் இயல்பாக எழக்கூடிய அந்த உத்வேகத்தை மழுங்கடிக்கக்கூடிய வேலையை கன்சிராம் வாதிகளோ கன்சிராமோ செய்யவில்லை. கன்சிராம் என்ன செய்தார்? இந்த மக்களுக்கு வெற்றி பெற்ற திருப்பி அடித்த கதையை தான் கன்சிராம் தன் தொண்டர்கள் வழிநடத்துகின்றார். என்னுடைய தொண்டர்கள் ஆதிக்க சாதிகள் 2 மாலையோடு வரவேற்க நின்றால் நீங்கள் 4 மாலையோடு போய் நிற்கணும் என்று சொல்கின்றார். அதே ஆதிக்க சக்திகள் உங்கள் மீது ஒரு செங்கலை எறிந்தால் 2 செங்கல் எறிபவர்களே என் தொண்டர்கள் என்றார். ஏனென்றால் இது வந்து ரிவெஞ்ச், மாற்றம். இங்கே இந்த சமூகத்தை சமப்படுத்துவதோ இல்லை மாற்றம் ஏற்படுத்துவதோ என்பது நாம் திருப்பி அந்த புரட்சியான வேலை செய்யாமல் இங்கே ஏற்படுத்த முடியாது. அப்படித்தான் தந்தை கன்சிராம் வந்து வெற்றி பெற்ற கதைகளை சொல்லி நம்மளை வெற்றி நோக்கி வழிநடத்தி செல்வதில் தந்தை கன்சிராம் ஒரு ஒப்பற்ற தலைவர். நாம் இந்த 19ஆம் ஆண்டு நினைவேந்தலில் நாம் ஒரு உறுதிமொழி ஏற்க வேண்டும். இன்னும் நாம் 10 ஆண்டுகளுக்குள் தந்தை கன்சிராம் நிர்ணயித்த அந்த இலக்கை, இந்த நாட்டை ஆள்வது, சமூக மாற்றம் ஏற்படுத்துவது, இதை செய்வதில் எந்தவித சமரசமின்றி அயராது இந்த களத்தில் நின்று நாம் தொடர்ந்து பயணிக்க வேண்டும் என்பதை இந்த நாளில் நினைவுகூர்ந்து, அது மட்டும் இல்லை, அந்த இலக்கை நாம் வென்று காட்டுவதுதான் தந்தை கன்சிராம் அவர்களுக்கு செய்யக்கூடிய ஒரு உண்மையான ஒரு உள்ளபூர்வமான ஒரு அஞ்சலி வீரவணக்கம் மரியாதை இருக்கும் என கருதி நினைவேந்தல் உரை ஆற்ற வாய்ப்பளித்த தலைவர் சர்தார் ஜீவன் சிங் அவர்களுக்கும் கட்சியின் பொறுப்பாளருக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் இந்த நிகழ்வை சிறப்பான முறையில் ஆவணப்படுத்திக் கொண்டிருக்கின்ற ஊடக நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த உரையை முடிக்கிறேன்.